நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது பார்க்க போகிற தலைப்பு என்ன? இந்த 2025 வீடியோ வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் அதிகமாக பிரபலம் ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொரு வீடியோவாக பிரபலம் ஆகிட்டு இருக்குது. அது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கிரகங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிருக்கு. ஒரு பக்கம் சனி பயிற்சி இப்போ தான் முடிஞ்சிருக்கு, அடுத்து குரு பயிற்சி இப்போ முடியுது. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. இந்த 2025 மிகப்பெரிய 3 கிரகங்கள் பயிற்சி ஆகுது. இதில் 2 கிரகங்கள் பயிற்சி ஆயிடுச்சு. அது குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிக்கு முன்னாடி பயிற்சி ஆகிறனால நம்ம என்ன சொல்கிறோம், 2 கிரகங்கள் பயிற்சி ஆயிடுச்சு. ஸோ இந்த ராகு கேது பயிற்சி மனிதனுடைய ஒரு வாழ்க்கையை ராகு பகவானும் கேது பகவானும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஜாமுவான்களாக இருக்கிறார்கள். இயற்கையாகவே ஒரு மனுஷன் ரொம்ப ரொம்ப நல்லவனாக இருக்கிறதும், ஒரு மனிதன் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலைக்கு போகிறதும், அதே போல் ஆன்மீக ரீதியான செயல்பாடுகளுக்கு போகிறதுக்கும் மிகப்பெரிய வலிமை கொண்ட தன்மை கொண்ட கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ராகு பகவானும் கேது பகவான் தான். அவங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய வலிமை இருக்குது. சரி, இப்படிப்பட்ட வலிமை கொண்ட கிரகங்களான ராகு கேது இவங்க ரெண்டும் எப்போ இடமாற்றம் அடைகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது மே மாதம் 2025 மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகி மாறுறாங்க. நம்மளுடைய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 7 கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா கிளாக் வைஸில் சுற்றுவாங்க. இந்த நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ராகுவும் கேதுவும் இவங்க 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றியே பழகிட்டாங்க, ரிவர்ஸில் தான் போவாங்க. ஸோ அதே போல் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ரிவர்ஸில் கொண்டு போகணுன்னா நம்ம ராகுவோட ஆதிக்கம் கேதுவோட ஆதிக்கம் உறுதியாக வேண்டும். அந்த அளவுக்கு இவங்களுக்கு வலிமை உண்டு. சரி, இவங்க இந்த இடம் விட்டு இடம் மாறுறதுனால உலகியல் ரீதியாக என்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா காற்று ராசிக்குள்ளே போகிறார், கும்ப ராசிக்குள்ளே போகிறார். அப்படி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷ வாயுகள் மூலமாக, அதாவது காற்று மூலமாக நிறையா கிருமிகள் பரவுது, காற்று மூலமாக நெருப்பு அதிகமாக பரவுறது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் கொடுத்துருவார் உலகியல் ரீதியாக. கேது பகவான் என்ன பண்ணுவார்னா சூரியன் என்று கருதுகின்ற தலைமை பொறுப்பு கொண்ட சூரிய பகவான் வீட்டுக்குள்ளே கேது பகவான் போகிறனால அரசாங்க நிலைகள் நிறைய மாற்றத்தை சந்திக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். யாரெல்லாம் அதிகமாக தவறு செய்கிறார்களோ, தன்னுடைய தவறை உணராமல் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தக்க பாடம், தக்க ஒரு என்ன சொல்கிறேன்னா, நீ செஞ்ச தண்டனைக்கு உனக்கு சரியான பாடம் புகட்டுறேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நிலையை இந்த கேது பகவான் கொடுத்துருவார்.
இது வந்து இவங்களுடைய இயல்பான தன்மை, இது பொதுவான பலன்கள். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு எப்போ அதிகமாக ஆக்டிவேட் ஆவார்? ராகு வந்து எப்போ அதிகமாக ஆக்டிவேட் ஆவார்னா அமாவாசை சம்மந்தப்பட்ட நாட்களில் ராகுவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ தான் ராகு வந்து இந்த மாந்திரிகம் பண்ணுறாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் மெயினாக ஒரு இருட்டு அப்படின்னா அந்த ராகுவோட ஆதிக்கம் உள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேவா? கேதுங்கிறவர் எப்போ இயங்குவார் பார்த்தீங்கன்னா அமாவாசை ஏன் முடிஞ்சு பௌர்ணமி வரும் பார்த்தீங்களா, அப்போ வந்து கேது இயங்குவார். ராகு அமாவாசையும் கேது பௌர்ணமி, நிலா அப்படியே ஒளிவட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இயக்கம் ஆன்மீகத்துக்கான பயணம் அப்படின்னாலே அது யாருன்னா கேது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராகுங்கிறவர் என்னென்னா போகக்காரகன், ஆசைகளை தூண்டி விடுவார். இதுதான் இவங்க ரெண்டு பேருடைய செயல்பாடு. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் இடமாற்றம் அடைவதனால உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை. சிம்ம ராசினியர்களுக்கு சிம்மாசனத்தில் எப்பவும் நாங்கள் சிம்மாசனத்தில் அமர்ந்தே செயல்படுவோம் என்ற குணாதிசயம் கொண்ட ராஜா போல் கம்பீரம் கொண்ட நம்மளுடைய சிம்ம ராசினியர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, இந்த ராகு கேது பகவான்கள் உங்களுக்கு என்னென்ன முன்னேற்றங்களை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ அதற்கு முன்னாடி இந்த சிம்ம ராசிக்காரங்களுடைய பொதுவான குணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நீங்கள் இயற்கையாகவே எந்த விஷயம் எடுத்துட்டாலும் அது தனித்துவமாக தெரிய வேண்டும் என்ற செயல்பாடுகளை செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. உங்களை மதிக்கிறவர்களை மிகவும் மரியாதையாகவும் உங்களை எதிர்க்கிறவர்களை தக்க பாடத்தையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். தலைமை பொறுப்பு எப்படி நம்ம வந்து மேச ராசிக்கு தலைமை பொறுப்பை மெயினாக சொல்கிறோமோ அதே தலைமை பொறுப்பை தன்னுடைய வசப்படுத்துவதில் வகிப்பதில் மிகப்பெரிய ஆற்றல் கொண்டவர்கள். தன்னுடன் இருப்பவர்களை வழிநடத்துவதில் உங்களுடைய செயல்பாடு சூப்பராக இருக்கும். பரந்த மனஸ்காரன் அப்படிம்பாங்கள்ல, அது மாதிரி யார் என்ன கேட்டாலும் உதவி செய்ய நீங்கள் ரெடியாக இருப்பீங்க. ஆனால் உங்கள் உதவியை மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா யாராச்சும் தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்திட்டு உங்களை மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னா அப்போ தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுவீங்க அப்படிங்கிறது உங்களுடைய இயல்பான குணம். வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தோடு இருப்பீங்க. இந்த விஷயத்தை இப்படி பண்ணணும், இதை அப்படி பண்ணணும் அப்படிங்கிற லட்சியத்துடன் செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். எல்லா விதமான சாஸ்திரங்களை தெரிஞ்சவங்க, ஆன்மீகம் தெரியும், ஆன்மீகம் இல்லைனாலும் தெரியும், மற்ற மதத்தினரை மதிக்க தெரியும். இதெல்லாம் உங்களுக்கு இயல்பான குணாதிசயம். சுய கௌரவம் என்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நினைப்பீங்க. உங்கள் சுய கௌரவத்தை சீண்டாத வரையும் நீங்கள் யார்ட்டையும் தேவையில்லாமல் சண்டை போட மாட்டீங்க. உங்கள் சுய கௌரவத்தை சீண்டிட்டா கட்டாயமாக அவங்க என்ன பண்ணுவீங்க, பதிலடி கொடுப்பது உங்களுடைய வல்லமையாகவே இருக்கும் என்பது உண்மை. ஈஸியாக யார்ட்டையும் சிக்க மாட்டீங்க. சிக்கிட்டிங்கன்னா, அதாவது என்ன சொன்னால், அன்பின்ல அன்பு வச்சு சிக்கிட்டிங்கன்னா உங்கள் அன்பை வந்து புரியலைன்னா கஷ்டப்படுவீங்க. ஸோ இது வந்து உங்களுடைய பொதுவான குணாதிசயம். ஸோ இந்த பொதுவான குணாதிசயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, யாருக்கு அன்பை கொடுக்குறீங்க, அந்த அன்பை புரியாத நபர்கள்ட்ட போய் புரிய வைக்க மட்டும் முயற்சி எடுக்காதீங்க. உங்களுடைய சொல்லுவோம்ல, உங்களுடைய சிங்க குணம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த குணத்திலே நீங்கள் வாழ கற்றுக்கோங்க. சூப்பராக வருவீங்க, சிறப்பாக இருப்பீங்க. ஸோ இந்த ராகு கேது பயிற்சியில் உங்களுக்கு ஏற்பட போகின்ற மாற்றம் என்ன? உங்கள் ராசிக்குள்ளே கேது பகவான் உள்ளே வந்துட்டார். ராசிக்குள்ளே கேது பகவான் உள்ளே வந்துட்டார். ராசிக்கு கரெக்டாக 7ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்துட்டார். ஸோ இந்த செயல்பாடு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கேது 2ஆம் இடத்துல அமர்ந்து உங்களோட ஒவ்வொரு வார்த்தையும் பேசும்போது ஒவ்வொரு பிரச்சனையும் கொடுத்தாரு. நீங்கள் பேசுனதெல்லாம் குத்தம் சொல்லி கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் குத்தம், நீ சொன்னனால தான் குத்தம்பாங்க. ஆனால் நீங்கள் குத்தமாக சொல்லியிருக்க மாட்டீங்க. உங்களை குற்றம் சொல்வதே அவங்களுடைய வேலையாக வச்சுருந்துருப்பாங்க. அந்த செயல்பாடு உங்களுக்கு மாறும். குடும்ப ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஸோ தன்னுடைய தொழிலுக்காகவோ தன்னுடைய வேலைக்காகவோ எங்கேயாச்சும் வெளியே இருக்கிற சூழ்நிலை ஏற்பட்ட சிம்மராசிக்காரங்க ஃபேமிலியோடு ஐக்கியமாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார தடைகள் விலகி பொருளாதாரத்தில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிப்பதற்கான சூழ்நிலை உண்டு. நம்மளுடைய சிம்ம ராசியில் உள்ள மெடிக்கல் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். கைராசியான மருத்துவர் அப்படின்னு சொல்லி பேர் வாங்கக்கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கு உண்டாகும். அதே போல் நம்ம சிம்மராசிக்காரங்க இன்னொரு விஷயம், இந்த அலைஞ்சு திரிஞ்சு வர வைப்பாங்க, சேல்ஸ் ரெப்பு, அதே போல் வந்து ஒரு தொழில் ரீதியாக வெளியூர் போகிறது, இந்த இடம் விட்டு இடம் மாறி தன்னுடைய பொருளாதார நிலையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உள்ள நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க உறுதியாக உயர்ந்த நிலைக்கு போவீங்க. சிறப்பான மகிழ்ச்சியப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் உறுதியாக ஏற்படும். ஐயா, சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்காரு, நீங்கள் இதெல்லாம் நடக்குன்னு சொல்கிறீங்களே, சாத்தியமா அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்க போவது இல்லை. சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போய் அவருடைய பார்வையை உங்கள்கிட்ட வந்து விளக்கிட்டார். இனிமேல் நீங்கள் சிம்ம சொப்பனத்தில் அமர்ந்து வேலை பார்க்கக்கூடிய செயல்பாடுகள் கிரகங்கள் வலிமையாக இயக்கும். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ராகு உங்கள் ராசிக்கு 7ல் அமர்ந்திருக்காரு. அப்போ 8ஆம் இடத்துல அமர்ந்து என்ன பண்ணார்னா, இந்த ஷேர் மார்க்கெட்லலாம் நிறைய பேர் பணத்தை தொலைச்சிருப்பாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டில் போய் நான் பணம் கொடுத்தேன், லாக் ஆகிட்டேன்னு சொல்கிற கிரக நிலையெல்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஸோ அந்த நிலையிலேருந்து ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுடைய பொருளாதாரத்தில் ஷேர் மார்க்கெட்டில் எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கேரிங்காக மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதில் ஒரு லாபம் கண்டிப்பாக கிரகங்கள் வாய்ப்பளிக்கும். தேவையான அளவு மட்டும் எடுத்துகிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு மாட்டிடக்கூடாது, அதான் முக்கியம். அதில் கவனமாக இருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே போல் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம் சம்டைம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா கேது உள்ளே வந்திருக்காரு. அப்போ ஆன்மீக ஈடுபாடு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. இறை வழிபாடு டெய்லி காலைல எழுந்திரிச்சோன்னே நான் விநாயகரை கும்பிடுவேன். டெய்லி காலைல எழுந்திரிச்சோன்னே நான் வந்து இந்த தெய்வத்தை கும்பிட்டுட்டு தான் நான் செயல்படுத்துவேன். உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் அது எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை நீங்கள் மனதார சாமி கும்பிட்டுக்கோங்க. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் சம்மந்தப்பட்ட உறவுகளில், அதாவது சிம்மராசிக்காரங்க பெண்ணாக இருந்தால் ஆண்கள்கிட்டையும், சிம்மராசிக்காரங்க ஆணாக இருந்தால் பெண்கள்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஒரு உத்தரவாதம் கொடுக்குற முன்னாடி யோசித்து கொடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்த உத்தரவாதமே உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதே போல் சிம்ம ராசி பெண்கள் உறுதியாக சொல்கிறேன், சகோதர சகோதரிகளுக்கு உறுதியாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, எக்காரணத்தை கொண்டும் முகம் தெரியாத நபர்களிடம் பேசவே வேண்டாம். இந்த ஆன்லைன் மூலமாக பேசுகிறது, இன்ஸ்டாகிராமில் ஏதாச்சும் ஒரு புதுசாக ஒரு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வந்தால் ஏற்றுக்கிறது, ஃபேஸ்புக்கில் ஒரு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வந்தால் ஏற்றுக்கிறது, நோ சான்ஸ். தெரியாத நபனா அன்பிளாக் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு போயிட்டே இருங்க, சூப்பராக இருப்பீங்க. தெரியாத நபர்களை தொடர்பு கொள்வது, அவர்களுடைய தொடர்பை ஏற்றுக்கொள்வதை நம்மளுடைய சிம்மராசிக்கார பெண்கள் சகோதரிகள் உறுதியாக அவாய்ட் செய்வது ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, இந்த கேது பகவான் உள்ளே வந்திருக்காரு, ராகு 7ல் அமர்ந்திருக்காரு, என்ன உதவி செஞ்சால் மாற்றம் உண்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, முடிஞ்ச அளவு திருமணத்துக்காக கஷ்டப்படுற, திருமண விஷயங்களுக்காக கஷ்டப்படுற யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணத்துக்கு உதவி செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு சேலை எடுத்துறது, ஒரு சின்னதாக நகை வாங்கி தர்றது, இல்லை சாப்பாட்டுக்கு உதவி செய்கிறது, ஏதாவது ஒரு உதவி செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். சுமங்கலி பெண்களுக்கு, நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க சுமங்கலி பெண்களுக்கு கோவிலில் போய் இந்த மஞ்சளும் கயிறும் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதை வந்து கோயிலில் முடிஞ்சளவு இந்த 1.5 வருஷத்தில் ஒரு 3 முறையாவது வெள்ளிக்கிழமை செலக்ட் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான வாழ்க்கை இருக்கும். அதாவது பிரிந்த குடும்பம் கூட, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே பிரிவு வந்துருச்சுன்னா கூட நீங்கள் ஒற்றுமையாவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் கொடுக்குற விஷயம் செயல்படுத்தும். அதாவது வெள்ளிக்கிழமை பூர நட்சத்திரம் வர நாளில் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றம் உண்டு. அதே போல் உங்கள் ஊரில் ஏதாவது கோவில் பொங்கல் நடத்துகிறாங்கன்னா அந்த பொங்கல் நடத்தும் போது தண்ணீர் பந்தல் போடுங்க. உங்களுடைய பேர், உங்களுடைய வீட்டார்கள் பேரை போட்டு இலவசமாக தண்ணீர் பந்தல் கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன்.